எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகின்றுள்ள பல்வேறு தொழில் சார்ந்த நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்திற்கு எடுத்து வைத்திருக்கின்றீர்கள். இதில் தமிழ்நாடு கைத்தொழில் மற்றும் குறுந்தொழில் முனைவோர் சங்கத்தின் சார்பாக தங்களுடைய கருத்துக்களை இங்கே எடுத்து வச்சிருக்கிறீங்க. இந்தியாவிலேயே குறு சிறு நடுத்தர தொழில் அதிகமாக உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். அதில் தான் அதிகமான பேர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதனால் அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரை இந்த தொழிலுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்தோம். கொரோனா காலத்தில் கூட இந்த தொழில் ஈடுபட்டுக்கின்றவர்கள் தொழில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது கூட அதற்கு தகுந்த உதவியை நாங்கள் செஞ்சோம். வங்கியில் கடன் உதவிகள், வட்டி குறைப்பு இதெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். ஆனால் இன்றைய நிலையில் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள், அந்த பிரச்சனையினால் எவ்வளோ இழப்பு, சரிவு என்பதையெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. இது ஒரு முக்கியமான தொழில். சிறு குறு நடுத்தர தொழில் என்பது சாதாரண மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தொழில். அதனால் இதில் முழுமையாக நாங்கள் கவனம் செலுத்துவோம். நீங்கள் சொன்னது, அதிகமாக சொன்னது மின் கட்டண உயர்வு. அந்த மின் கட்டண உயர்வால் இந்த தொழில் நலிந்து சரிவடைந்திருப்பதாக உங்களுடைய கருத்திலிருந்து வெளிப்படுத்திருக்கின்றீங்க. நிச்சயமாக அதற்கு எங்களால் முடிந்த அந்த சரிவை செய்வதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம். அது மட்டும்.